இடமா தான் ஆம்பளை ஆளுக்கெல்லாம் சேர்ந்து அந்த வேட்டையை சுத்தி ஒரு டான்ஸ் ஆடுறது ஒரு டான்ஸா உருவாகுது. அதான் ஒரு இயல் இசை நாடகமா வடிவத்துக்கு வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உணவு வந்து ஒரு வேட்டை சமூகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பெண்கள் எல்லாம் அதை சமைக்கும் போது ஒரு நடனம் ஆடுவாங்க. இன்னைக்கும் அது காட்டுவாசி சமூகத்துல இன்னைக்கும் அது ஒரு நடைமுறையா இருக்கு. அப்ப பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஆடுறாங்க, வழிபடுறாங்க, நன்றி இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. இது ஒரு நடன வடிவமா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. அது ஒரு அது ஒரு நடன வடிவமாகவும் ஒரு காதலின் வெளிப்பாடாகவும் இருக்கு. காதலும் கொண்டாட்டமும் தான் இசையும் இசையும் நடனமாகவும் இருந்திருக்கு. அதை தான் பரிணாம வளர்ச்சியில சினிமாவா வந்து வெளியே வருது. ஆனா இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னா, எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு ஒரு நட இடத்துலயுமே ஒரு நிஜ வாழ்க்கையில பொருந்தாத ஒரு என்னன்னா, ஒரு ஆ ஒரு நூறு ஆண்களுக்கு நடுவுல ஒரு ஐம்பது ஆண்களுக்கு நடுவுல ஒரு பெண் அரை நிர்வாணமா ஆடக்கூடிய இடம் எதுன்னு நம்ம சிந்திக்கணும். ஒரு நிஜ வாழ்க்கையில அப்படி ஒரு இடம் இருக்கா? நிஜ வாழ்க்கையில அப்படி ஒரு சம்பவம் நடக்குமா?
ம்ஹும்.
ஆனா திரையில அப்படி காட்டுறாங்க. அரைங்குறையுமா ஒரு ஐம்பது ஐம்பது ஆண்களுக்கு நடுவுல ஒரு பெண் ஆடுற அந்த காட்சியை பார்த்து ஆஹ் அது வந்து நம்ம பழகிட்டோம். இது அதை நம்ம அது உவாமையா இருக்குது, தவறா இருக்கு, இதை நம்ம நீக்கணுங்கிற ஒரு சிந்தனை இல்லாம அதை நம்ம ஏத்துக்கிறோம். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரஜினிகாந்த், விஜய், அந்த மாதிரி விஜய் எல்லாம் இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அவருடைய பழைய பாட்ட படல் படங்களையோ சினிமாக்களையோ அவர் என்ன சாத்து என்னென்ன காட்சிகளை வந்து முன்மொழிஞ்சிருக்காருன்னு நீங்க போய் பாருங்க. போதை கலாச்சாரம், குடிக்கிறது தப்பு கிடையாது, குடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம், போதை அடிக்கிறது ஒரு சாதாரண விஷயம். பெண்ணை சுத்தி ஒரு ஒரே ஒரு பெண்ணை மஞ்ச கலர் சேலையை போட்டுட்டு ஒரு பொண்ணை நிக்க வச்சு சுத்தி அத்தனை பேர் ஆடுறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சி, அது ஒரு கொண்டாட்டமா இவங்க சித்தரிச்ச விளைவு தான் இன்னைக்கு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆனா இப்ப வந்து நம்ம இந்த ஒயின் ஷாப்புங்கிறது வந்து சாராய கடையை பன்னெண்டு மணிக்கு ஓபன் பண்ணி பத்து மணிக்கு கரெக்டா பூட்டிடுறாங்களா? கரெக்டா பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் விற்கிறாங்களா? அது கடையில விற்கிறது இல்லையா? இல்ல பத்து மணிக்கு நான் நைட்டு இரவு பத்து மணிக்கு மேல விற்கிறாங்களா?
இல்லைங்க, இப்போ நம்ம இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, லீகலா அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக்ல இருக்க ஒரு முறைகேடுகளை ஒரு பக்கம் வைங்க. இப்போ அந்த பர்டிகுலரா இந்த பிரச்சனை என்ன நடந்திருக்கு அப்படின்னா,